Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பைரவரை எந்த கிழமையில எப்படி வழிபட்டா என்னென்ன பிரச்சனைகள் தீரும்ன்றத பார்க்கலாம் வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில வந்து நீங்க பைரவரை வந்து ராகு காலத்துல போயிட்டு வழிபட்டு அவருக்கு வந்து ருத்ராபிஷேகம் பண்ணி வடமாலை சாற்றி அவரை வழிபட்டீங்கன்னா திருமணம் சம்பந்தமான எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை இல்லை, என்னால கடன் வாங்கிட்டு எல்லா இடத்துலயும் வாங்கி நிறைய கடன் வந்து அதை என்னால திருப்பி வட்டியும் அசலும் கூட கட்ட முடியாத அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல போயிட்டு முந்திரி பருப்பை வந்து மாலையா கட்டி அவருக்கு சாத்துங்க. புனுகு விற்பாங்க நாட்டு மருந்து கடையில, அது வாங்கி கொடுத்தீங்கன்னா புனுகு சாத்தி வெண்பொங்கலை வந்து பிரசாதமா செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா கடன் பிரச்சனை படிப்படியா கம்மியாயிட்டு வர்றத நீங்களே பார்க்கலாம். அடுத்தது திங்கக்கிழமை. திங்கக்கிழமையில வந்து வில்வ அர்ச்சனை பண்ணீங்கன்னா சிவபெருமானோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும், பைரவரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி திங்கக்கிழமை இல்லது திங்கக்கிழமையில வர சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு போயிட்டு நீங்க பைரவருக்கு வந்து பன்னீரால அபிஷேகம் பண்ணி சந்தன காப்பு வச்சு புனுகு பூசி வழிபட்டீங்கன்னா அவருக்கு அன்னைக்கு என்ன பூ வந்து சாத்தணும்னு பாத்தீங்கன்னா நந்தியாவட்ட பூ வந்து மாலையா கோர்த்தோ இல்ல கட்டியோ நீங்க வந்து சுவாமிக்கு போட்டீங்கன்னா கண் தொடர்பான எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்ந்துடும். அதாவது கண்ணு என்ன ரிலேட்டடா இருந்தாலும் கண் பிரச்சனை சம்பந்தமான எல்லா இதுவுமே உங்களுக்கு சரியா போயிடும். செவ்வாய்க்கிழமையில பாத்தீங்கன்னா நீங்க செவ்வாய்க்கிழமை அப்போ சாயங்காலம் மாலையில போயிட்டு என்ன பண்றீங்கன்னா மிளகு தீபம் வந்து பைரவருக்கு போட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க இழந்த பொருள் எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். சப்போஸ் சொத்து உங்களை ஏமாத்தி பறிச்சிடுறாங்க, இல்ல உங்களுக்கு உரிய பொருளை வேறவங்க எடுத்துக்கிறாங்க, அந்த மாதிரி பட்சத்துல நீங்க செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் போய் மிளகு தீபம் போட்டுட்டே வந்தீங்கன்னா நீங்க எதை எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். புதன்கிழமையில வந்து போயிட்டு நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா புதன்கிழமையில பைரவருக்கு போயிட்டு காலையோ மாலையோ போயிட்டு நீங்க நெய் தீபம் போட்டு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா பூமி தொடர்பான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு நீங்கிடும். இப்ப சப்போஸ் இடம் ஏதாச்சும் இழுபறியில இருக்குன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட இடமே உங்களுக்கு கிடைக்காம இருந்துச்சுன்னா இல்ல புதுசா கூட நீங்க சொத்து வாங்கலாம், பூமி சம்பந்தமா வீடோ இடமோ எது வேணா வாங்கலாம். அப்போ புதன்கிழமையில போய் நீங்க மிளகு தீபம் போடலாம். வியாழக்கிழமையில பாத்தீங்கன்னா விளக்கேற்றி வழிபடணும். நார்மலா நீங்க நல்லெண்ணெய் விளக்கோ ஏதோ ஒரு விளக்கு ஏத்தி நீங்க போயிட்டு வியாழக்கிழமை வந்து பைரவரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த செய்வினை கோளாறு, பில்லி, ஏவல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னா நீங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை போயிட்டு பைரவருக்கு வந்து விளக்கேற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களை விட்டு விலகிடும். வெள்ளிக்கிழமையில பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போயிட்டு வில்வ அர்ச்சனை பண்ணி நீங்க வந்து பைரவரை வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்க வந்து செல்வ செழிப்பா ஆவீங்க. அதாவது உங்களோட பொருளாதாரம் வந்து உயர்ந்துகிட்டே போகும். நீங்க வந்து இப்ப இருக்க நிலைமையை விட ஒரு ஹையர் லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை போயிட்டு நீங்க ஈவினிங் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போயிட்டு வில்வார்ச்சனை பண்ணி அவரை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா. சனிக்கிழமையில பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு வந்து குரு யாருன்னு பாத்தீங்கன்னா bairavar தான். ஸோ அதனால நீங்க சனிக்கிழமை போய் இவரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சனி பகவானால வரக்கூடிய பிரச்சனைகள், அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாமே வந்து நம்மளை விட்டு விலகிடும். இப்ப சனி பயிற்சி வேற வருது. அதனால சனியால பாதிப்பு நமக்கு வரக்கூடாதுன்னா சனிக்கு குரு பகவான் குரு யாருன்னு பாத்தீங்கன்னா bairavar தான். ஸோ அவரை வழிபட்டோம்னா சனியால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் நமக்கு நீங்கிடும். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து செவ்வரளி மாலை வந்து எடுத்து போயிட்டு 6 தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து பைரவருக்கு போட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறமா வந்து உங்களுக்கு வேலையில வந்து பதவி உயர்வோ இல்ல மதிப்போ இல்ல தொழில் லாபம், இந்த மாதிரி லாபம், ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு உங்களுக்கு ப்ரொமோஷன் இந்த மாதிரி கிடைக்கணும்னா எல்லா இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஆயில்யம், சுவாதி, மிருகசீரிஷம் நட்சத்திரம் இந்த தினங்கள்லாம் வரும்ல, அஷ்டமி திதி, அந்த மாதிரி திதிகள்ல போயிட்டு நீங்க வந்து பைரவரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு பிஸ்னஸ்ல வந்து நிறைய லாபம் கிடைக்கும். நீங்க வேலையில வந்து பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வந்து பெயரு புகழ் கிடைக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி சனி பிரதோஷம் அன்னைக்கு bairavar கோவில்ல போய் பைரவருக்கு வழிபட்டு தயிர் சாப்பாடு வந்து நீங்க வந்து பிரசாதமா வந்து எல்லாருக்கும் வழிபட்டுட்டு வரவங்களுக்கெல்லாம் வழங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா இதுலயுமே வெற்றி தான். உங்களுக்கு எல்லாமே சக்சஸா கிடைக்கணும்னா சனி பிரதோஷம் அன்னைக்கு போயிட்டு பைரவரை வந்து தயிர் சாப்பாடு பிரசாதமா கொண்டு போய் வச்சு வழிபட்டு எல்லாருக்கும் நிவேத்தியமா கொடுத்துருங்க. அதே மாதிரி தேய்பிறை அஷ்டமியில வந்து பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா நமக்கு எந்த ஒரு இதாலையும் தீர்க்க முடியாத தொல்லைகள் இருக்கும். அந்த மாதிரி தொல்லைகள் வந்து என்ன பண்ணாலுமே அது நமக்கு குணப்படுத்த முடியல, ஏதோ ஒரு உடல் சார்ந்த பிரச்சனையோ எந்த பிரச்சனையோ இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்க பஞ்ச தீப எண்ணெய் போட்டு அவரை வந்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டமும் வந்து தீர்க்க முடியாத கஷ்டம் எதுவா இருந்தாலும் குணப்படுத்திட முடியும். அதே மாதிரி நோய், சப்போஸ் உங்களுக்கு தீராத நோய் இருந்துச்சுன்னா அதுவுமே உங்களுக்கு சரியாகும். அது வந்து பஞ்ச தீபம் எண்ணெய்னா என்னென்ன எண்ணெய் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, இலுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய். இது அஞ்சையும் வந்து நீங்க கலந்து ஏத்துறதுக்கு பேரு தான் பஞ்சதீப எண்ணெய். நீங்களே கைப்பட வாங்கி கலந்து ஏத்திக்கோங்க, கடையில விற்கிறத வாங்காதீங்க. அதே மாதிரி தை மாதம் வந்து முதல் செவ்வாய்க்கிழமை தொடங்கி இந்த ஃபர்ஸ்ட் தையில வர ஃபர்ஸ்ட் செவ்வாய்க்கிழமை நீங்க தொடங்கி ஒவ்வொரு செவ்வாய்க்கும் வந்து நீங்க போய் பைரவரை, கால bairavar கிட்ட போயிட்டு அவரோட பைரவ அஷ்டகம் படித்து அவரை வந்து வழிபட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரி, கண்ணுக்கு தெரியாத எதிரி எல்லாருமே வந்து அழிஞ்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட கடன் தீர்ந்துடும், யம பயம் போயிடும். எந்த பயமும் இல்லாம நல்ல நீண்ட நாள் செல்வ செழிப்போடு நல்லபடியா வாழ்வீங்க. அதுக்கு நீங்க தை மாதம் செவ்வாய்க்கிழமை தொடங்கி எல்லா செவ்வாய்க்கிழமையும் போயிட்டு பைரவர் அஷ்டகம் படிச்சு அவரை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலனும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், பாய்.